அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். சயீத் இப்னு முஸைப் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபிஈ ஃபஜ்ர் தொழுது விட்டு பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு மனிதன் வந்து இரண்டு இரண்டு ரக்காத்தாக தொழுது கொண்டே இருக்கிறார். இதை பார்த்த சயீத் இப்னு முஸைப் அந்த மனிதரிடத்தில் சென்று, நீங்கள் எதற்காக இப்படி தொழுது கொண்டே இருக்கிறீர்கள், இரண்டு இரண்டு ரக்காத்தாக தொழுது கொண்டே இருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த நபர் கூறினார், யுஅஸபனி அல்லாஹு அலா ஸலா, இந்த தொழுகைக்காக அல்லாஹ் என்னை தண்டிப்பானா என்று கேட்ட பொழுது அவர் கூறினார், வல்லாஹி லா, நிச்சயமாக இல்லை, வலாக்கி யுஅஸிபுக அலா ஹிலாஃபி சுன்னா, ஆனால் நீ நபியுடைய சுன்னத்திற்கு மாற்றம் செய்ததற்காக அல்லாஹ் உன்னை தண்டிப்பான் என்று அந்த சயீத் இப்னு முஸைப் அவருக்கு பதிலளித்தார். அன்பிற்குரியவர்களே, அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எந்த ஒரு அமலை செய்தாலும் அது அல்லாஹ்விற்கு மட்டும் இஹ்லாஸோடு கூடி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அது இந்த உம்மத்திற்கு நபி கற்றுத்தந்ததாக இருக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு எதை கற்றுத்தந்தார்களோ அதை சிறந்த முறையில் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.